டீச்சர் சொன்னா செய்யணும் என்று அவன் மூளையில் பதிவாகி இருந்தது. இன்னொரு பக்கம் வகுப்பை விட்டு வெளியே வந்து சுதந்திரமாக சுற்றுவதற்கான வாய்ப்பாகவும் இருந்தது. இங்க வா என்று தலையை மேலிருந்து கீழாக மெதுவாக ஆட்டினாள் கோமதி டீச்சர். முன் வரிசையில் உட்கார்ந்திருந்த முருகேசன் எந்திரிச்சு டீச்சர் பக்கத்தில் போனான். மேஜையில் இருந்த ஹேண்ட்பேக்குள் கையை விட்டு துழாவினாள். பர்ஸ் கிடைத்ததும் அதிலிருந்து 2 ரூபாய் எடுத்து 50 பைசாவுக்கு தீப்பெட்டி, 1 ரூபாய்க்கு சூடம், மீதி 50 பைசாவுக்கு பத்தி வாங்கிக்க. நம்ம ஸ்கூல்ல இருக்கிற பிள்ளையார் கோயில்ல போய் சூடம் ஏத்தி கொளுத்திட்டு அணையிற வரைக்கும் பக்கத்திலேயே நில்லு, அப்படியே பத்தியவும் சைட்ல பொருத்தி வச்சுட்டு வந்துரு என்ன என்று சொன்னாள். அவன் சரி என்று தலையாட்டிய பிறகே அவனிடம் 2 ரூபாய் கொடுத்தாள். முருகேசன் 15 நிமிடத்தில் திரும்பி வந்தான். நேராக டீச்சரிடம் போய் சொன்னான். டீச்சர், கரெக்டா எல்லாம் வச்சுட்டேன் என்றான். ஹெச்சம் யாரும் பார்க்கலையே என்றாள். அவன் இல்லை என்றான். முருகேசன் இன்றுதான் 6ஆம் வகுப்பிலிருந்து 7ஆம் வகுப்புக்கு வந்திருக்கிறான். கோமதி டீச்சர் தான் அவனுக்கு கிளாஸ் டீச்சர். இன்று முதல் கோமதி டீச்சருக்கான வேலைகளை செய்வதற்கு புது அடிமை கிடைத்து விட்டான். ஆங்கில வகுப்பு 11 மணிக்கு முடிந்தது. முருகேசா என்று கூப்பிட்டாள் கோமதி டீச்சர். என்ன டீச்சர் என்று பவ்யமாக வந்தான். உனக்கு நம்ம ஸ்கூலுக்கு பின்னால இருக்கிற வளைவு ரோட்ல மூர்த்தி டீ ஸ்டால்னு ஒன்று இருக்கு தெரியுமா என்றாள். தெரியாது டீச்சர் என்றான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லடா, 4 பேர்ட்ட கேட்டா சொல்ல போறாங்க. அங்க போய் 2 மசால் வடை, 2 மெது வடை, அப்படியே ஸ்வீட் ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா போண்டா, முட்டைக்கோசு, சுசியம், போலி எதுவா இருந்தாலும் 2 வாங்கிட்டு வா, இதுல 50 ரூபா இருக்கு என்று கொடுத்தாள். டீச்சர், துணைக்கு யாரையாவது கூட்டிட்டு போட்டா என்றான். சரி, கண்ணனை கூட்டிட்டு போ என்றாள். சுட சுட எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தான். எல்லாவற்றையும் ருசித்து ருசித்து சாப்பிட்டாங்க கோமதி டீச்சர். இப்போது கோமதி டீச்சர் அறிவியல் பாடம் தொடங்கினார். மணி 12:20 இருக்கும். மணியை பார்த்து கொண்டே முருகேசா என்றார். என்ன டீச்சர் என்றான். உனக்கு கேஸ்பர் கான்வென்ட் ஸ்கூல் எங்க இருக்கு தெரியுமா என்றார். கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா கரெக்டா தெரியாது என்றான். நம்ம ஸ்கூல்ல இருந்து வலது பக்கம் கொஞ்சம் தூரம் போயிட்டே இருந்தா ஒரு முருகன் கோயில் வரும். அங்கிருந்து வலது பக்கம் போனா ஸ்கூல் வரும். என் பையன் அங்கதான் படிக்கான் என்றார். ஸ்கூலுக்கு போய் ஹரிபிரசாத்னு கேளு, 6th B, என் பையன்தான். அவங்கிட்ட இந்த சாப்பாட்டை குடுத்துட்டு வந்துரு, பிள்ளை பசியில இருப்பான் என்றார். முருகேசன் மீண்டும் நடக்க தொடங்கினான். ஸ்கூலை தேடி போய் கண்டுபிடித்தான். கோமதி டீச்சர் பையன் பெரிய நாமம் இட்டிருந்தான். சிவப்பாக இருந்தான். சிரித்துக்கொண்டே இவன் கையில் இருந்த சாப்பாட்டு கேரியரை வாங்கி கொண்டான். மத்தியானம் 3:30 ஆனது. இப்போது முருகேசன் சமூக அறிவியல் பாடத்தை வாசிக்கத் தொடங்கினான். எல்லார் முன்னாலும் நின்று முழு பாடத்தையும் வாசித்தான். அவன் வாசித்து முடித்த பின் ஒவ்வொருவராக ஒரு ஒரு பத்தி வாசித்தார்கள்.
டேய் முருகேசா, கால் எதுவும் வலிக்கலையே என்று சேரில் உட்கார்ந்து கொண்டே கேட்டார் கோமதி டீச்சர். அவன் இல்ல டீச்சர் என்றான். அப்ப இங்க வா என்றார். அவன் போனதும் அந்தா தெரியுது பாரு என்று ஜன்னல் வழியே காண்பித்து, அங்க போய் கரும்பு சாறு ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வா என்றார். சரி டீச்சர் என்று தலையாட்டி கொண்டே போனான். டீச்சர், கண்ணனை கூப்பிட்டுக்கிட்டுமா என்றான். பக்கத்துல போறப்ப தனியாத்தான் போகணும் போ என்றார். இது முருகேசனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாடிக்கையாகிவிட்டிருந்தது. கோமதி டீச்சர் தினந்தோறும் அவனை வேலை வாங்குவதை வழக்கமாக்கியிருந்தார். டீச்சர் சொன்னா செய்யணும் என்று அவன் மூளையில் நன்றாக பதிவாகி இருந்தது. இன்னொரு பக்கம் வகுப்பை விட்டு வெளியே வந்து சுதந்திரமாக சுற்றுவதற்கான வாய்ப்பாகவும் இருந்தது. அது புதன்கிழமை மாலை. கோமதி டீச்சர் பாடங்களை எல்லாம் நடத்திவிட்டு உட்கார்ந்து கொண்டிருந்தார். 4 மணி இருக்கும். முருகேசா, இப்பதான் ஞாபகத்துக்கு வந்தது, மெடிக்கல் ஷாப் போகணும். படி இறத்துக்குல செண்பகம் மெடிக்கல்ஸ்னு இருக்கும், போய் இந்த மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு வா, சீக்கிரம் வந்துரு என்று சொல்லி காசை கொடுத்தார். அவன் காசை வாங்கி கொண்டு தனியாக போனான். அந்த கடை பூட்டி இருந்ததால் அங்கும் இங்கும் அலைந்தான். கடைசியாக ஒரு கடையில் போய் வாங்கினான். அதற்குள் ஸ்கூல் பெல் அடித்து விட்டது. ஸ்கூல் மொத்தமும் காலியானது. கோமதி டீச்சர் வகுப்பிலேயே உட்கார்ந்திருந்தார். முருகேசன் வந்ததும் அவனை அடிக்காத குறையாக திட்ட ஆரம்பித்தார். கடை இல்லைன்னா வந்திருக்க வேண்டியதானே, நாளைக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சுன்னா என்ன தானே திட்டுவாங்க என்று சொல்லிக்கொண்டே மருந்துகளை வாங்கி கொண்டு போனார். அவனுக்கு சங்கடமாகிவிட்டது. கோமதி டீச்சருக்கு ஏதோ ஒரு வியாதி இருந்தது. சில சமயம் அது வகுப்பிலேயே வெளிப்படுவதுண்டு. கிளாஸ் எடுக்கும்போது திடீரென இரும ஆரம்பிப்பாள். இருமல் கொஞ்ச நேரத்தில் அதிகமாகி குளிர் ஜுரம் வந்தது போல் நடுங்க ஆரம்பிப்பார். வாயிலிருந்து எச்சல் ஊறும். 10 நிமிடங்களுக்கு மேல் நிலை குலைந்து போவார். இந்த வியாதிக்காகவே அடிக்கடி மருந்துகளை உட்கொண்டார். அன்று வியாழக்கிழமை காலை 10:20 இருக்கும். முருகேசனை வரச் சொல்லி கையசைத்தார். கோயிலுக்கு போய் பூஜை பண்ணணும் தட்சிணாமூர்த்திக்கு என்றார். இதுல 50 ரூபா இருக்கு, கோயில் எதிரில் இருக்க கடையில பூஜை சாமான்லாம் வாங்கிக்கோ என்றார். இந்த பேப்பர்ல எழுதின பேரையெல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணு, ஹெச்எம் நிக்காருன்னு பாரு, அவர் இருந்தா கிளாஸுக்கு வந்துட்டு 10 நிமிஷம் கழிச்சு போ என்றார். முருகேசன் கோயிலுக்கு போனான். கோயிலில் கூட்டம் அதிகம் இல்லாததால் கோயிலை விட்டு வெளியே வந்தான். அங்கே பெரும் போலீஸ் கூட்டம் நின்று கொண்டிருந்தது. பக்கத்தில் எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தது கேட்டது. சொத்து தகராறு பிரச்சனையில் 2 பேர் ஒரே நேரத்தில் வெட்டி கொலை என்றும் கொலையாளிகள் தப்பி ஓட்டம் என்றும் பேசிக் கொண்டிருந்தார்கள். முருகேசன் இன்னைக்கு எப்படி ஸ்கூலுக்கு போக போறேன் என்று பயந்தான். கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டத்தை விட்டு வெளியே வந்தான். எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாய் நடந்து ஸ்கூலை அடைந்து விட்டான்.
கோமதி டீச்சர் அழுதே விட்டார். உனக்கு எதுவும் ஆலியே, நல்ல வேளை கொலை முடிஞ்சதுக்கு அப்புறம் போன, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் என்றார். முருகேசன் மௌனமாக நின்று கொண்டே இருந்தான். மறுநாள் முருகேசன் வகுப்பில் உட்கார்ந்து கொண்டிருந்தான். முருகேசா என்றார் டீச்சர். டீச்சர் என்றபடியே ஓடி வந்தான். உனக்கு கூட்டுறவு பேங்க் தெரியுமா என்றார். வளவு ரோட்ல போனா ஒரு ரைஸ் மில் இருக்கும், அதுக்கு எதிர்த்தாப்புல இருக்கும் என்றார். போய் இந்த பணத்தை கட்டிட்டு ரசீது வாங்கிட்டு வந்துரு என்றார். கவனமா போ, ஏதாவது பிரச்சனைனா வேகமா எங்கேயாவது போய் மறைஞ்சுக்கோ, எப்போ எது நடக்கும்னு சொல்ல முடியல என்றார். பயந்து கொண்டே நடந்தான் முருகேசன். பேங்கை எப்படியோ தேடி கண்டுபிடித்து விட்டான். பேங்கில் நிறைய பேர் இருந்தார்கள். அரை மணி நேரத்துக்கும் மேலாக நின்றான். வகுப்புக்கு வந்தபோது மணி 12 தாண்டி இருந்தது. வெயிலில் நடந்து வந்ததால் களைத்து வேறு போயிருந்தான். அப்போது கிளாஸ் டெஸ்ட் நடந்து வந்தது. உக்கிரமான வெயிலில் நடந்து வந்திருந்ததால் எல்லா பாடத்தையும் மறந்து போயிருந்தான். எதையும் எழுத தெரியாமல் கேள்வியையே திரும்ப திரும்ப எழுதி வைத்தான். பேப்பர் திருத்தும் போது கோமதி டீச்சர் அவனை கூப்பிட்டார். ஏண்டா 2 பாடத்தை கூட உன்னால படிச்சுட்டு வர முடியலையா என்று அடிக்க ஆரம்பித்தார். அவன் எதுவும் பேசாமல் அடி வாங்கி கொண்டே இருந்தான். மறுநாள் கோமதி டீச்சர் புது சேலை கட்டி வந்திருந்தார். தங்களது மகனுக்கு பிறந்த நாள் என்று இனிப்பு கொண்டு வந்திருந்தார். முருகேசனை கூப்பிட்டு கோயிலுக்கு போய் பூஜை செய்து வர அனுப்பினார் எப்போதும் போல. முருகேசன் கோயிலுக்கு போய் லேட்டாக வந்தான். அதற்குள் ஸ்வீட் மொத்தமும் காலியாக இருந்தது. சாரிடா, சீக்கிரம் காலி ஆயிடுச்சு, நான் உனக்கு நாளைக்கு கொண்டு வந்து தரேன் என்றார். பக்கத்து வகுப்பில் தடித்த ஆசிரியர் ஒருவர் இருந்தார். அவர் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தார். ஆனால் ஒரு நாளும் அவர் கோமதி டீச்சரிடம் எதுவுமே பேசியதில்லை. அன்று மதியமே அவனை கூப்பிட்டாள். உனக்கு நம்ம ஊர் போஸ்ட் ஆபீஸ் தெரியுமா என்றாள். தெரியும் டீச்சர் என்றான். அங்க போய் இந்த ரெஜிஸ்டர் போஸ்டை அனுப்பிட்டு வாரியா என்றாள். சரி என்று தலையாட்டி கொண்டே போனான். போஸ்ட் ஆபீஸ் ரொம்ப தூரத்தில் இருந்ததால் ஸ்கூல் முடிவதற்கு 5 நிமிடம் முன்னால் தான் போய் சேர்ந்தான். மறுநாள் டீச்சர் அவனுக்காக மட்டும் ஸ்வீட் கொண்டு வரவில்லை. கோமதி டீச்சரின் மூத்த பெண் காதல் வயப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்து அவரது முகம் கலக்கத்தில் இருந்தது. கிளாஸ் தொடங்கியது. முருகேசா என்றார். பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். பஸ் ஸ்டாண்ட் பின்னால குறுகலா சந்து ஒன்று போகும். அங்க திலக் டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட்னு இருக்கும். அங்க போய் என் மவ யார்கிட்டயாவது பேசிட்டு இருக்காளான்னு பாரு, என் மக போட்டோ இதுதான் என்று கொடுத்தார் கோமதி டீச்சர். மறைஞ்சிருந்து பாரு, யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாது என்றாள். சரி என்று தலையாட்டி விட்டு போனவன் அந்த இடத்தை தேடி கண்டுபிடித்து உளவு பார்த்துவிட்டு கிளாஸுக்கு வருவதற்கே 12 மணியை தாண்டியது.
அன்று முழுவதும் அவனுக்கு அலுப்பாகவே இருந்தது. 10 நாட்கள் தொடர்ந்து போய் பார்த்தான். யாருமே இல்ல டீச்சர் என்று அவன் சொன்ன பிறகுதான் கோமதி டீச்சரின் முகம் தெளிவடைந்தது. நல்ல வேளை யாரையும் காதலிக்கல என்று சந்தோஷப்பட்டார். வருடத்தின் பெரும்பாலான நாட்கள் முருகேசன் இப்படித்தான் அலைக்கழிக்கப்பட்டான். அவன் எந்த நாளிலும் முழுமையாக வகுப்பில் இருந்ததே இல்லை. அவனுக்கென்று எந்த பாடங்களும் தனியாக எடுக்கப்பட்டதும் இல்லை. அவன் தொடர்ந்து கணக்கில் ஃபெயில் ஆனதால் கணக்கு வகுப்புகளை மட்டும் அவன் கூப்பிட்டு சொல்லிக் கொடுத்தார். மற்ற பாடங்களையெல்லாம் அவனாகவே படித்தான் அல்லது பக்கத்து பசங்களிடம் கேட்டு படித்தான். ஒருபோதும் இதை அவன் குற்ற உணர்ச்சியாக கருதவே இல்லை. அந்த வருடத்தின் முழு பரீட்சை தொடங்க ஆரம்பித்திருந்தது. ஒவ்வொரு பரீட்சையாக முடிந்தது. கடைசி பரீட்சை நடந்து கொண்டிருந்தது. கோமதி டீச்சர் எல்லாரையும் கூப்பிட்டு பேசவில்லை. முருகேசனை மட்டும் கூப்பிட்டு சொன்னார். 8ஆம் கிளாஸுக்கு போனதுப்புறம் என்னை மறந்துட மாட்டியே என்றார். இல்ல டீச்சர் என்றான். அப்பப்போ என்கிட்ட வந்து பேசணும் என்றார். முருகேசன் தலையாட்டி விட்டு போனான். 2 மாதம் முழு பரீட்சை லீவு முடிந்து மறுபடியும் ஸ்கூல் தொடங்கியது. முருகேசன் 8ஆம் வகுப்பில் சேர்ந்தான். ராஜலட்சுமி என்ற டீச்சர் புதிதாக வந்திருந்தார். அவருக்கு 50 வயது இருக்கும். பெரும்பாலான முடிகள் நரைத்திருந்தது. முதல் நாள் வகுப்பு என்பதால் பாடம் எதுவும் நடத்தப்படவில்லை. எல்லோரையும் சும்மா உட்காரச் சொல்லிவிட்டு நோட்டில் ஏதோ எழுதி கொண்டிருந்தார் ராஜலட்சுமி டீச்சர். முருகேசன் ஜன்னலின் ஓரமாய் உட்கார்ந்திருந்தான். காலை 11:30 இருக்கும். தூரத்தில் ஒரு பையன் டீ வாங்கி கொண்டு வருவதை பார்த்தான். டீச்சர் பாத்ரூம் என்று கையை காட்டிவிட்டு வகுப்புக்கு வெளியே வந்தான். நேராக அந்த பையனிடம் போய் கேட்டான். டீ யாருக்கு வாங்கிட்டு போற என்றான். அவன் கோமதி டீச்சருக்கு என்று பதில் சொன்னான். முருகேசன் புது அடிமை புது அடிமை என்று முனகிக் கொண்டே வகுப்புக்குள் நுழைந்தான்.